arulalayam சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை.
நல்வழி சிந்தனை என்ற தொடர் நிகழ்ச்சியில் இன்று ஔவையார் அருளிய நல்வழி. இடும்பைக்கு இடும்பை இயல் உடம்பிதன்றே, இடும் பொய்யை மெய்யென்றிராதே, இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழிற் பெருவலி நோய் விண்டாரைக் கொண்டாடும் வீடு. இடும்பைக்கு இடும்பை இயல் உடம்பிதன்றே, இடும் பொய்யை மெய்யென்றிராதே, இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழிற் பெருவலி நோய் விண்டாரைக் கொண்டாடும் வீடு. பொருள்: நாம் முற்பிறவிகளில் செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்பத்தான் இந்த பிறவியில் நமக்கு உடலும் வாழ்க்கையில் இன்ப துன்பங்களும் அமைகின்றன. அப்படி கிடைத்த பிறவியை அல்லது உடலை வைத்து நாம் நல்ல அறத்தோடு கூடிய வாழ்க்கையை நடத்தினால் நம் வினைகளை கழிக்கலாம். அப்படி அறத்தோடு வாழாமல் மேலும் தீவினைகளை செய்தோமேயானால் அதனால் விளையப்போகும் பாவங்களை எடுத்துச் செல்லும் சாக்கு மூட்டையாகத்தான் நம் உடல் ஆகிவிடும். அதனால் இந்த உடலும் உலகியல் இன்ப துன்பங்களும் நிலையில்லாதவை உணர்ந்து விரைந்து அறம் செய்ய வேண்டும். உதாரணமாக, நியாய தர்மத்தோடு சேர்த்த செல்வத்தைக் கொண்டு தகுதியுடைய ஏழைகளுக்கு தகுந்த காலத்தில் உதவுதல் போன்ற அறச்செயல்களை செய்ய வேண்டும். இங்கேயும் செல்வம் என்பது பொன், பொருள், பணம் முதலியவற்றையும் குறிக்கும், கல்வி போன்ற அறிவு செல்வத்தையும் குறிக்கும். இப்படிப்பட்ட அறவாழ்க்கையை வாழ்பவர்கள் அதன் பலனாக படிப்படியாக ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படும் மும்மலங்களையும் அழித்து வீ என்று சொல்லப்படும் பிறப்பில்லாத நிலையை அடைவர். இடும்பைக்கு இடும்பை இயல் உடம்பிதன்றே, இடும் பொய்யை மெய்யென்றிராதே, இடும் கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழிற் பெருவலி நோய் விண்டாரைக் கொண்டாடும் வீடு.